விருச்சிக ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய வருடம் எவ்வாறாக அமையப்படுதுன்னு பார்க்கலாமா? தமிழாண்டு குரோதி வருடத்துக்கும் செவ்வாய் ராஜா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு செவ்வாய் ராஜா, திரும்ப விருச்சிக ராசிக்கு ராஜா செவ்வாய். ஆக இப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரொம்ப பிரமாதமாக இருக்கணும். வேலையில் மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேலையை மாற்றம் ஏற்படுத்திக்கலாம். அப்புறம் ஏற்படுத்திக்கக்கூடியதுக்கு வருமானங்கள், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மகிழ்ச்சியை ஏற்றுக்கலாம். ஆரோக்கிய குறைபாடுங்கிறது நிச்சயமாக இருக்காது, பயப்பட வேண்டாம். ஆரோக்கிய குறைபாடு கிடையாது. ஆரோக்கியங்கள் வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகணும். அந்த எஸ்டாப்ளிஷ் ஆகிறது நமக்கு இருக்கக்கூடிய பவரை, வில் பவரை அதிகப்படுத்தணும். வில் பவரை அதிகம்னா பாக்கெட் நிரம்பணும். நல்ல அந்யோன்யமான ஒரு உறவுகள் உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கவனமாக பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, அதுக்கடுத்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, லேண்டில் நில சம்பந்தமான இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு வழக்கமாக ஏற்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை வழிபாடு செய்வது. மாதத்தில் ஒரு நாள் தான் கிருத்திகை வரும். அந்த நாள் முருகபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றது இல்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன். நம்மளுடைய உடல் நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப சிறப்பான வருடமாக பொதுவாகவே அமையப்பெறுகிறது. அதில் குறிப்பாக விருச்சிக ராசி என்பவர்கள், விருச்சிக ராசிங்கும் போது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய். இந்த வருடத்தின் ராஜாவும் இன்னும் சொல்ல போனால் அந்த இலக்கத்துக்கு உரிய அதிபதி இரண்டு இரண்டு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதியே பகவான் செவ்வாய். அப்ப செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு அதிபதியே செவ்வாய். இந்த வருடம் குரோதி வருடம் சொல்லக்கூடிய தமிழ் ஆண்டுகளில் இன்னும் ஏனைய இன்னும் ஒரு மூணு மூன்றரை மாதம் இருக்கு, அதற்கும் செவ்வாய். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கும் செவ்வாய். ஆக மூன்று விதமாக தமிழாண்டு குரோதி வருடத்துக்கும் செவ்வாய் ராஜா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு செவ்வாய் ராஜா, திரும்ப விருச்சிக ராசிக்கு ராஜா செவ்வாய். ஆக இப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரொம்ப பிரமாதமா இருக்கணும். எப்படி இருக்குமா? நம்பலாமா விருச்சிக ராசிக்கு? ஆமா, இதனால் வரல அர்த்தாஷ்டம சனியில இருந்தீங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி இப்போ உங்களுக்கு நிவர்த்தி ஆக போது இருபத்தொன்பது மார்ச்லேருந்து. ஆக வருடத்தின் முற்ப முற்பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு மாதங்கள் அர்த்தாஷ்டம சனிலையும், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஏனைய ஒன்பது மாதங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து ஐந்தாம் வீ அதாவது குறிப்பாக ஐந்தாம் வீட்டுக்கு போறாரு. ஐந்தாம் வீட்டுக்கு போகிறதுனால விருச்சிகம்ங்கிறது ஐந்தாம் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீடாக வந்துடும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை சனி பகவானால் தர முடியும். அதே மாதிரி குரு பகவான் விருச்சிக ராசிக்கு மாதத்தின் முற்பகுதி, வருடத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று மாதங்கள் ஏழாம் வீட்லேயும், அதற்கு பிறகு ஒரு ஒன்பது மாதங்கள் அஷ்டம குருவாகவும் வரப்போறார். இந்த அஷ்டம குரு நல்ல பலனை தருமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எல்லாருக்கும் இருக்கும். அதெல்லாம் ஒரு யதார்த்தம். இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி நி நிவர்த்தியை விலகி அதுக்கடுத்தது உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் வர்றதுனால ஒரு பெரிய நல்ல பலனை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் இருக்கும். ஆனால் நான் ஒன்று முதல்ல ஒன்று மூணு விதமான இது சொன்னேன். செவ்வாய் இந்த வருடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அவரே அதிபதி. அதுக்கடுத்தது உங்கள் ராசிக்கு அதிபதி, குரோதி ஆண்டுன்னு சொல்லக்கூடிய தமிழாண்டுக்கு அதிபதி. இப்போ செவ்வாய் எந்த விதமான பலனார்? தமிழ் வருஷத்தில் போனாலும் அவர் தான் அதிபதி, ஆங்கில ஆண்டுக்கு வந்தாலும் அவர் தான் அதிபதி, அதுக்கடுத்து ராசிக்கு வந்தாலும் அவர் தான் அதிபதி. அப்போ எப்படி இருக்கணும்? பிரமாதமான ஒரு தைரியமான ஒரு வெற்றிகரமான முயற்சியை கொடுக்கக்கூடியதாக செவ்வாய் அமையப்பெறுகிறார். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் முன்கோபிக்காரராகவும் அதே சமயத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பலனை எப்பொழுதும் எதிர்பார்க்கக்கூடியவராகவும் இருப்பார். இது யதார்த்தம், இது யதார்த்தம், இது எல்லாருக்கும் உண்மைதான். ஆனால் விருச்சிக ராசிக்கு நல்லதாக இருக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நாம் என்னென்ன எதிர்பார்க்கிறோம்? கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு இந்த வருடம் சிறப்பான ஒரு அப்படியே மிலோடியாக போகும். நல்ல வேலையில் அமைகிறவர்கள் இந்த வேலையுடைய அமைதித்தன்மை அப்படியே நிலவும். வேலையில் மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேலையை மாற்றம் ஏற்படுத்திக்கலாம். அப்புறம் ஏற்படுத்திக்கக்கூடியதுக்கு வருமானங்கள், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை நிச்சயமாக அந்த நாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் அந்த ஜாப்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜாப்பை நீங்கள் வந்து மகிழ்ச்சியை ஏற்றுக்கலாம். ஆரோக்கிய குறைபாடுங்கிறது நிச்சயமாக இருக்காது, பயப்பட வேண்டாம். ஆரோக்கிய குறைபாடு கிடையாது. ஆரோக்கியங்கள் வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். நல்ல உறவு முறையில் ஸ்மூத்தாக ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் சாதகமான ஒரு பலனை தரும்.
இது ஒரு பக்கம். இப்போ நம்ம என்ன எதிர் நியாயமாக ஒரு வியாபாரியாக இருக்கீங்க, அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இந்த வருடம் பல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலான் இருக்கேன் சார், அதற்கு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு நல்ல தாராளமாக இருக்கும். நமக்கு அதற்கான ஒரு சூழலை இந்த வருடம் கொடுக்குமா? நான் ரெண்டு போன வருஷத்தை விட இந்த வருஷம் நான் சிறப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு சிறப்பான பலனை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்குமா? டெஃபினட்டாக கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். நல்ல பாண்டிங் இருக்கும், ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்பில் நமக்கு இருக்கக்கூடிய உறவுகள், ஏன்னா சகோதரக்காரகன் பகவான் செவ்வாய், மனோகாரகன் பகவான் செவ்வாய், மனசை சித்தரிக்கிறவர் பகவான் சந்திரன், சந்திரனுக்கு நட்பு கிரகம் இது. ஏன்னா நியாயமாக பார்க்க போனால் சனி நின்றதுக்கு ஒன்பதாம் வீடு விருச்சிகன்னா, விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் வீடு பகவான் கடகம் சந்திரன். இதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. அஞ்சுக்கு ஒன்பதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. நைன் ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு கனெக்ஷன். எப்போதுமே சாதகமான பலனை தரக்கூடியதாக அமையும். ஒரு சிந்தனைகளை நமக்கு மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள், பாக்கியத்தை தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது ஒரு விதமான கணிதம். இந்த கணிதத்துக்கு வந்து கொஞ்சம் உள்ள டீப்பாக போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். ஒரு மனுஷனுக்கு என்ன சார் வேணும்? ஒன்று பாக்கியம் வேணும், அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய அறிவு வேணும். ஆமாம், நிறைய பேர்ட்ட பணம் இருக்கும், அந்த பணத்தை எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு தெரியாது. நிறைய என்ஜாய் பண்ண நினைப்பாங்க, அவங்கள்ட்ட பணம் இருக்காது. இது ரெண்டு சேர்ந்தா மகிழ்ச்சி தானாக வந்துடும். இது இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான ஒரு வருடமாக எதிர்பார்க்கக்கூடிய பல வெற்றிகளை பெறக்கூடிய, ஆரோக்கியத்தை பெறக்கூடிய, நல்ல உறவு முறையில் நல்ல நண்பர் வர்க்கம், நல்ல சிந்தனை வர்க்கம் உங்களுக்கு கைகூடும். வேற என்ன வேணும்? நாம் ஒரு தொழில் பண்ணுறோம், அந்த தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றம், அந்த முன்னேற்றத்தில் இருக்கிற வருமானங்கள், தொழில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகணும். அந்த எஸ்டாப்ளிஷ் ஆகிறது நமக்கு இருக்கக்கூடிய பவரை, வில் பவரை அதிகப்படுத்தணும். வில் பவரை அதிகப்பண்ணால் பாக்கெட் நிரம்பணும். இந்த மூணு செயல் நடந்துருச்சுன்னா மகிழ்ச்சி தானாக வந்துடும். வருமா? வரும். எங்கெல்லாம் நம்ம வந்து தவறலாம், எங்கெல்லாம் நம்மளால் தவற முடியும் அப்படின்னா, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டு மூணு ஐட்டங்கள், உங்களுடைய நிறைய வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும். வாக்கு ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் போகிறார். வாக்கு ஸ்தானாதிபதிங்கிறது ஏப்ரல் மாசி மேலே அஷ்டமத்தில் போகும்பொழுது நீங்கள் வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் தனக்காரகன் சொல்லக்கூடியவர், தனம்னா செல்வம். அப்போ விரைய செலவுகளை குறைக்கணும். முடிந்த அளவுக்கு அந்த எந்த அளவுக்கு நம்மளால் திட்டமிட முடியுமோ அதை திட்டமிட. ஏன்னா ஃபினான்ஸ் அதிபதி அப்படின்னா பகவான் குரு. அவர் போய் அஷ்டமத்தில் போகும்போது ஆயிடுனா அந்த நமக்கு மதிமயக்கங்கிறது ஏற்பட்டும், நம்ம தவறான ஒரு முடிவுக்கு போயிடும். அதனால் நல்ல ஆலோசகரை, சரியான முறையில் நம்ம அந்த ஆலோசகரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இந்த இயர் முழுவதும் நல்லாயிருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் முடிய நல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது இரண்டு பிரமாதமாக போயிட்டுருக்கும். அப்படியே மெலோடியாக போகும், ஸ்மூத்தாக போகும். எதிர்பார்க்கக்கூடிய அந்த முன்னேற்றங்களோடு நம்ம வெற்றி நடை போடலாம். ஒரு முறைக்கு இரண்டு முறை நம்ம யோசித்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்ல காரியங்கள், செயல்கள் உங்களுக்கு வெற்றி தரும். அதனால் நல்ல அந்யோன்யமான ஒரு உறவுகள் உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கவனமாக பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, அதுக்கடுத்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, லேண்டில் நில சம்பந்தமான இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு வழக்கமாக ஏற்படும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சிட்டிங்கன்னா, ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் தரக்கூடிய அனுகூலங்கள். ஆனால் குரு பகவான் அஷ்டமத்தில் போகும்போது நம்ம சிந்தனைகளை சிறிய சிதறடிக்கக்கூடிய வாய்ப்பு. சிந்தனை சிதறல்னா என்னென்னா தப்பான முடிவு எடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு உங்களுக்கு அதற்குரிய பலனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் சரியான ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும், அமையும் அப்படிங்கிற உத்தரவாதம் சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அனுகூலித்து கொடுப்பார்னு சொல்லி வாய்ப்பு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். மாதத்தில் ஒரு நாள் தான் கிருத்திகை வரும். அந்த நாள் முருகபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். எங்கெல்லாம் உங்களுக்கு பிரார்த்தனைகள் நிவர்த்தியாகும், உங்களுக்கு பிரார்த்தனைகள் கைகூடும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பாக இந்த மூணுமே உங்களுக்கு சேர்றதுனால இந்த குலதெய்வ வழிபாடும் இந்த வருடம் உண்மை சிறப்பான ஒரு பலனை முழுமை அடையுங்கிறத சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள் என்று சொல்லி வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம்.
அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள், அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.